ஒரு அற்புதமான செவல ஜெர்சி கிடாரிக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த அழகான கிடாரி விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு அழகான ஒரு ஜெர்சி கிராஸ் செவல மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, ஒரு இளம் பொருள். கண்டிப்பாக ஒரு 10-15 வருஷத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். ஒரு நல்ல ஒரு அற்புதமான தரத்தில் ரெண்டு பல்லில் விற்பனைக்காக வந்திருக்குங்க. கண்டிப்பாக 4 பல், 6 பல், 8 பல் படும்போதெல்லாம் மாடு நல்ல பெருமாடாக இருக்கும். இப்போவே சூப்பரான பேக் வெயிட்டோட அருமையான மடி அமைப்போடு இருக்குது. தலைச்சனுக்கே ஒரு 12-13 லிட்டர் கறவை கொடுக்கும். அடுத்தடுத்து ஈத்துக்கு 2-2 லிட்டர் கறவை மாறுபடும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஃபேட்டஸ்னப் கிடைக்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு அற்புதமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே நல்ல ஒரு பலமான காம்பாக, ஒரு தேவையான அளவுக்கு வளம் இருக்கக்கூடிய காம்பா, அற்புதமான இடைவெளியில் நல்ல பூ காம்பாவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல குணம் கொண்ட மாடுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. முக்கியமாக கிளைமேட்லாம் பட்டைய கலப்பம், எல்லா ஏரியாவுக்கும் அசால்ட்டாக தாங்கிக்கும் அப்படின்றாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக இருக்குங்க. வீடியோவில் மாடு போட்டாலுமே உங்கள் தரப்புலேருந்து நேரில் வந்தும் மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். மாட்டுக்கான விலை என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரூபாய் 59,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி.